ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி. சகலமும் சாய், கேள்வியும் நானே பதிலும் நானே. பொன்மொழி 100. நீ ஆறுகளை கடப்பாய், அது உன்னை அடித்துச் செல்லாது. கடலில் குதிப்பாய், அது உன் முழங்காலுக்கு மேல் ஏறாது. நீ மலை போன்ற சிகரத்தில் ஏறினாலும் உனக்கு களைப்பு வராது. தைரியமாய் இரு. இது மூலியமா பாபா என்ன சொல்றாரு அப்படின்னா, என்ன ஒரு கஷ்டம் வந்தாலும் நம்ம ஆறுகளே கடந்து காற்றுல வெள்ளமே வந்தாலும் அதில் வந்து நம்ம அடித்து செல்ல மாட்டோம். பாபா நம்ம கூட இருக்காரு அப்படின்னு நம்ம நம்பி பாபா கூட பாபா நம்ம கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறாரு அப்படிங்கிற ஒரு மனசில் நம்ம தைரியத்தோடு நம்ம அவர் கூட நம்ம வந்து அவர் கூட ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக எந்த ஒரு கஷ்டமும் நமக்கு வந்து அதை வந்து கஷ்டமாகவே நம்ம எடுத்துக்க வேண்டாம். நம்ம வந்து தைரியமாக நம்ம இருக்கலாம் அப்படிங்கிறது தான் இருக்கணும் அப்படிங்கிறது தான் பாபா இது மூலியமாக சொல்கிறாரு. நாளைக்கு வேற ஒரு அழகான பொன்மொழி மூலியமாக சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி.